எனக்கு இந்த வரவேற்பெல்லாம் கொடுத்து பார்க்கும்போது நல்லா மனமகிழ்ச்சியா இருந்தது. சாதாரண மனிதன், உண்மையான மனிதனை நெஞ்சில நம்ம வாழ்ந்தோமா, என் வாழ்க்கை ஒரு உதாரணம். இந்த அண்ணன் மனசுல, ராஜா சார் மனசுல, சரவணன் உங்க மனசெல்லாம் வாழ்வதற்கு நான் பட்ட கஷ்டங்களும் துன்பங்களையும் துயரங்களையும் உண்மையாக சொல்லி இன்னைக்கு பிள்ளைங்களுக்கெல்லாம், நம்ம தமிழ் பிள்ளைங்களுக்கு ஒரு உற்சாகத்தை கொடுத்து கொண்டிருக்கிறேன். நான் என்ன வாழ்ந்தா என்ன சம்பாரிச்சுங்கிறதெல்லாம் இல்லை, நான் என்ன கொடுத்துட்டு போனேன், என்ன செஞ்சுட்டு போனேன். நான் பணம் படைத்தவன் நினைக்கிறாங்க, உண்மையிலேயே மனம் படைத்தவன், அவ்வளவுதான் என் மனசு. அது எல்லாரும் நம்ம இருக்கேன். நான் ஒரு ரூபாய் இல்லைன்னா நம்ம எவ்வளோ கஷ்டம் பண்ணுங்கிறது, அந்த சோறு, வறுமை, கஷ்டம் அவ்வளவு அர்ப்பணித்த வாழ்க்கை அது. பிள்ளைங்க தொழில்துறையில நல்லா ஜெயிக்கணும், கட்டுப்பாடா இருக்கணும், உணவு முறையில நல்லா இருக்கணும். இன்னைக்கு மது ஆட்டி படைக்க கருத்தரி பாஸ்கர் அதிகரிக்குது, நரம்பு தளர்ச்சிகள் ஏற்படுது. மிக வலிமையான மனிதனா நம்ம மாறணும் தமிழ் பிள்ளைங்கன்னு இந்த தருணத்துல. அதுக்கு நல்லா மட்டன் சாப்பிடுங்க, சிக்கன் சாப்பிடுங்க, மீன் சாப்பிடுங்க, மாவுச்சத்தை குறைங்கன்னு கூறி முடிந்த அளவுக்கு உடல்நலம் காத்து நம்ம அணு உற்பத்தி அதிகமாகி ஒரு வாரத்துல 3 குழந்தை 4 குழந்தை வேண்டாம்னு பேனை ஓட்டிட்டு இருக்காங்க. நம்ம இருவர் நமக்கு இருபதுன்னு பள்ளிக்கூடத்தெல்லாம் பேனம் இருக்கும். இன்னைக்கு ஒரு குழந்தைக்கு கருத்தரி பாசல் தேடி போக வேண்டிய நிலை இருக்கு. உணவு முறையில் அதிக கவனம் எடுக்கணும். உயிர் சத்துள்ள உணவுகளை எது என்று தேர்ந்தெடுத்து நம்ம ஒன்றி வாழணும். அந்த துறையில Salem RR மஞ்சப்பை இணைந்திருப்பதுல பெருமகிழ்ச்சி. அதற்கு மசாலா வாங்குறதுக்கு சூப்பர் மார்க்கெட் எங்க அண்ணன் அவரோட சூப்பர் மார்க்கெட்டுக்கு போனா எல்லாமே கிடைச்சிடும். எங்களை எல்லாம் வழி நடத்தி பயன்படுத்தி உங்களை வலிமைப்படுத்திக் கொள்ளுங்கள், பயன்பெறுங்கள் என்று கூறி தமிழக பிள்ளைங்களுக்கு எங்க Salem RR அன்பு தொழிலாளர் சார்பாக RR Tamil channel எல்லாம் பதிவு பண்ணிட்டு இருக்கிறாங்க. RR தமிழ்னு நீங்க பாருங்க, அது வந்துடும், வீடியோ அண்ணனுக்கு வந்துடும், கண்டுகளிகள் காணுங்கள் என்று கூறி விடைபெறுகின்ற தேனி மறக்க முடியாத மாவட்டம் எனக்கு. ஏற்கனவே ரமேஷோட எவ்வளவோ தூரம் கூடி கூடி நாய்க்கனூர் இருந்தாண்ட, கம்பம் இருந்தாண்ட, தேக்கடின்னு மறக்கவே முடியாத ஒரு வரலாற்று சிறப்பு மிக்க இந்த பகுதியில் அந்த நிறுவனத்தை தொடங்கின குளூர். ஏற்கனவே அந்த குளூருக்கு ஏற்ப கொஞ்சம் சிக்கன் மட்டன் சாப்பிடுங்க, மூக்கடைப்பு சூப்பெல்லாம் சாப்பிடுங்க, மட்டன் வாங்கி நல்லா பயன்படுத்துங்க, அண்ணன் கடையில மசாலா வாங்கிக்கங்க. தமிழ் மக்களை வாழ்த்துகள். மீண்டும் சரவண சாரை வணங்கி இந்த வாய்ப்புகள்லாம் சொல்லி என்னை வழி நடத்த எங்க அழகுராஜா சாரை வணங்கி சிறப்பிக்கின்றேன். வாழ்த்துக்கள், நன்றி, வணக்கம். உங்க Salem RR தமிழ்செல்வன்.
ஊடக செய்திகள் யாவும் உடனுக்குடன் தெரிந்து கொள்ள RR தமிழில் கண்டுகளியுங்கள்.